அனைவருக்கும் குட் டேங்க. இன்றைக்கி எங்களோட லஞ்ச் அண்ட் டிஃபன். டிஃபன் வந்து சாம்பாரும் ராகி தோசையும். காலையில் பிள்ளைங்க ஸ்கூல் கிளம்பிட்டே இருக்காங்க. வட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமாட்டு பீன்ஸ் துவரேன், சாம்பார், தக்காளி சாம்பார். தக்காளியும் இதுக்கு உருளைக்கிழங்கு போடலாம், நான் போடலை. வெறும் தக்காளி பச்சை மிளகும் போட்டு வெங்காயம் பொடி உள்ளியும் வெங்காயம் போட்டு சாம்பார். ஏன்னா இது தோசைக்கும் நல்லாயிருக்கும், இந்த பொரியலுக்கும் இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இது வந்து பீக்கங்காய் பொரியல். என் பொண்ணு ரொம்ப விரும்பி ருசித்து சாப்பிடுவாள். அதனால் ஒரு பீக்கங்காய் இருந்து அதை போட்டு பொரியல் ரெண்டு பேருக்கும் ஸ்கூலுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் சாதம் வடித்தாச்சு. இன்னும் அதை ஃபினிஷிங் பண்ணலை. எப்போவுமே நம்ம சாதம் வடித்தா இப்படி பண்ணி அதை ஒரு குலுக்கு குலுக்கிட்டோம்னா அந்த சாதம் சூப்பராக இருக்கும். அப்படி தானே, நீட்டாக இருக்கும். பானையை எப்போவுமே இப்படி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கணும். அப்போ பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.